வணக்கம். இன்று நாங்கள் செம்மணி புதைகுழியிலே இன்று மூன்றாவது நாளாக இழந்த மக்களை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே 2009க்கு முதல் இந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தோடு சேர்ந்து எத்தனையோ ஒட்டுக்குழுக்கள் எமது மக்களை சின்னாபின்னமாக்கி இருக்கிறது. சிறுவர் தொடக்கம் பாலியல் வல்லுறவுகள், சிறுவர்களுடைய பொடிகள் கூட தாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே இன்னும் எத்தனையோ பொடிகள் இதில் தாக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழி மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே, இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே, வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இதுவரையில் புதைகுழிகள் எத்தனையோ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ தோண்ட முடியாமல் இருக்கிறது. 2009க்கு முதல் இராணுவத்தோடு இந்த குடும்பங்களோடு இருந்து செயல்பட்டவர்களுக்கு உண்மையாகவே விசாரணை வேண்டும். இன்று இந்த செம்மணி புதைகுழியிலே வந்து அவர்களும் இதிலே பூ போட்டு செல்கிறார்கள். வேதனையான விடயம் என்னென்றால், உண்மையாகவே தேசியம் தேசியம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு தேச துரோகிகளோடு போய் சேர்ந்து கொண்டு இன்று இந்த இடத்துக்கு வருகிறார்கள். இதை தவிர்க்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இப்படியான புதைகுழிகள் இந்த சர்வதேசம் கண்காணிப்பிலே சர்வதேச விசாரணை வேண்டும். எமக்கு இலங்கையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் எந்த ஒரு நீதியும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காது என்பது உலகறிந்த உண்மை. ஐநாவே கண் திறந்து பாரு, சர்வதேசமே கண் திறந்து பாரு என்றுதான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த விசாரணைக்கு நிதி தேவை என்றால் உண்மையாகவே இந்த அரசாங்கம் சொல்லுகிறது, உண்மையாகவே எங்களுடைய தமிழ் அமைப்புகளிடம் இந்த நிதியை கேட்டால் கூட நிதியை கொடுத்துட்டு போவார்கள். இந்த விசாரணை மனிதநேயமாக நடைபெற வேண்டும். இன்றைக்கு சர்வதேசத்திலிருந்து ஒரு பிரதிநிதி வருவதாக கூறுகிறார்கள். உண்மையாகவே வந்து இந்த விசாரணையை சர்வதேசத்தில் செய்ய வேண்டும். இந்த ஸ்ரீலங்காவை நம்பி நாங்கள் இல்லை. வடக்கு கிழக்கிலே ஒரு மூடிய சிறைச்சாலைகள் தான் தமிழ் மக்கள் வாழுகிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் நினைக்கலாம் நாங்கள் இங்கே நிம்மதியாக வாழுகிறோம் என்று. உண்மையாகவே புலம்பெயர் தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிரதமர், ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதி, நாட்டு பிரதமருக்கு நான் கூற விரும்புகிறது என்னென்றால், அந்த நாட்டில் பிரச்சனை முடிந்தது, பிரச்சனை முடிந்தது என்று சொல்கிறார்கள். இன்றும் நாங்கள் சிவில் நிர்வாகத்துக்குள் இல்லை, இராணுவ ஆட்சி தான் நடக்கிறது. இன்றைக்கும் விடிய வரும்போது விசுவமடு பகுதியிலே 4-5 இராணுவத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடமும் இராணுவ முகாம்கள் இருக்கிறார்கள். இன்னும் விட வேண்டிய இடங்கள் விடவில்லை. உண்மையாகவே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே என்பதை நாங்கள் தேடி அலைய வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் எத்தனை எத்தனை மனித புதைகுழிகள் இந்த ஸ்ரீலங்காவிலே இருப்பது என்பதை கண்டறிவதற்காக களமிறங்கி இருக்கிறார்கள். ஆனால் கட்டாயம் என்றோ ஒரு நாள் தர்மம் வெல்லும், நீதி வெல்லும். எமது 70,000 மாவீரரும் 3 லட்சம் மக்களும் இந்த மண்ணிலே தியாகத்துக்காக எங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்து தமிழ் மக்கள் என்று நாங்கள் இருப்போம். இன்னும் 50 வருடங்கள் ஆகலாம். தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான ஒரு தீர்ப்பு வேண்டும் என்பதையே நான் இந்த இடத்தில் கூறுகிறேன். ஆனால் இந்த இனி வரும் காலங்களிலே இந்த தேசியம் என்று கதைப்பவர்கள் எல்லோருமே ஒரு தேச துரோகிகளோடு மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை போர் யுத்தியிலிருந்து காப்பாற்றுவதற்கு போல இன்றைக்கு இந்த புதைகுழிகளையும் காப்பாற்றுவதற்காக பாடுபட வேண்டாம் என்பதையும், இந்த புதைகுழிக்கு யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 2009ஆம் ஆண்டு இருந்த உங்களுக்கு தெரியும் டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் தான் இங்கே இருந்தவர்கள். அவர்கள் எத்தனையோ கொலைகள், கற்பழிப்புகள் எல்லாம் செய்துவிட்டு இன்றைக்கு வெள்ளை வேடம் போடுகிறார்கள். ஒரு பிரதேச சபை தேர்தலுக்காக இன்று தேசியம் என்று பேசிக்கொண்டு இருப்பவர்கள் கைகோர்க்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும். சர்வதேசமே நீதியை கொடு. நன்றி.